homam வளர்க்கும் பொழுது அதில் உள்ள நாணயங்களை எடுத்து வீட்டில் வழிபடுகிறார்கள் ஏன் தெரியுமா? ஆனால் இப்படி எடுத்தால் பலனே இல்லை. கோவில்களில் கும்பாபிஷேகம் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் என்பது வழக்கமாகும். இந்த சமயத்தில் வேத முறைகளின்படி ஹோமகுண்டம் அமைத்து வேத மந்திரங்கள் மற்றும் ஹோம முறைகளுடன் பூஜைகள் நடைபெறும். ஹோமத்தின் போது பலவிதமான பொருட்கள் ஹோம குண்டத்தில் செலுத்தப்படுகின்றன. அதில் ஒரு ரூபாய் நாணயம், வெள்ளி, தங்கம் போன்றவை அடங்கும். நாணயத்தில் ஹோமத்தில் போடுவதற்கான காரணங்களை பார்ப்போம். ஆர்த்தீக வளம், செல்வம் பெருக. நாணயம் என்பது செல்வத்தின் பிரதிநிதி. அதை ஹோமத்தில் செலுத்துவதால் வீட்டிற்கு தெய்வீக செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வேண்டிய பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நாணயம் ஒரு சுழற்சி. அதை அகவையில் செலுத்துவதால் நாம் கொடுத்ததை விட அதிகம் திரும்ப கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கை. குற்றங்களை போக்க வழிபாட்டில் செலுத்திய நாணயம் தோஷங்களை நீக்கி அடுத்த பிறப்பில் நல்லதை தரும் என்று கருதப்படுகிறது. ஹோமகுண்டத்திலிருந்து நாணயத்தை எடுத்து வீட்டில் வைக்கலாமா? ஹோமகுண்டத்திலிருந்து எடுத்த நாணயம் அல்லது வெள்ளி பொருட்களை வீட்டில் வைப்பது செல்வத்தை காக்கும் என்ற ஒரு நம்பிக்கை உள்ளது. சிலர் வியாபாரத்தில் வருமானத்தை அதிகரிக்க அல்லது தொழிலில் வெற்றி பெற அல்லது கடனை நீக்க இந்த நாணயத்தை தனது பூஜை அறையில் வைத்து வழிபடுவார்கள். முக்கியமாக இந்த நாணயம் சுத்தமானது. அதை பணம் சேர்க்கும் இடத்தில் பத்திரமாக வைத்தால் செல்வம் அதிகரிக்கும் என்று கருதுகிறார்கள். ஹோமகுண்டம் அணைவதற்கு முன்பு நாணயம் எடுப்பது சரியா? ஹோமகுண்டம் முழுமையாக அணையும் முன் பொருட்களை எடுப்பது வழக்கமாக சரியானதல்ல. முழுமையாக அணிந்த பிறகு மட்டுமே அங்கு உள்ள நாணயம், பொன் நாணயம் அல்லது வெள்ளி தகடுகளை எடுத்துக்கொள்வது பரிகார பலன் தரும். சிலர் கும்பாபிஷேகம் முடிந்ததும் அந்த நாணயத்தை பக்தர்களுக்கு தருவார்கள். இதனால் அவர்களுக்கு ஆன்மீக பலன் கிடைக்கும். நாணயம் வீட்டில் வைக்கலாம், ஆனால் சுத்தமாக வைத்து விரும்பினால் பூஜை அறையில் வைக்கலாம். அது செல்வ வளம் தரும், குறைகளை நீக்கும், விருப்பங்கள் நிறைவேற உதவும் என்று நம்பப்படுகிறது. அணையும் முன் எடுப்பதை தவிர்க்கவும். முழுமையாக அணைந்த பிறகு கும்பாபிஷேகத்திற்கு பங்கேற்ற ஆசாரியர்கள் அல்லது கோவில் அதிகாரிகளின் அனுமதியுடன் எடுக்கலாம். கும்பாபிஷேக ஹோம குண்டத்தில் செலுத்திய நாணயம் தெய்வீக சக்தி பெற்றதாக கருதப்படுகிறது. அதை வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம் அல்லது பணப்பையிலோ வியாபார இடத்திலோ வைத்து வழிபட்டால் செல்வ வளம், வளமை மற்றும் தோஷ நிவர்த்தி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ஆனால் ஹோம குண்டம் முழுமையாக அணைந்த பிறகு மட்டும் நாணயம் எடுப்பது சிறந்தது. அது பக்தர்களுக்கான ஆன்மீக பரிசு என்றும் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் நல்லதை தரும் என்றும் கருதப்படுகிறது. எனவே இந்த நாணயத்தை அழுக்காகவோ அலட்சியமாகவோ பயன்படுத்தாமல் சுத்தமாக வைத்து தெய்வீக எண்ணத்துடன் கையாண்டால் அதனால் பயன் பெறும் என்பது சமய நம்பிக்கையாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.